சரிங்கண்ணா, இன்னைக்கு வந்து 50 மாடல் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. இதில் எத்தனை கண்ணு மாடு, எத்தனை சென மாடு அப்படின்னு பிரித்து சொல்ல முடியுமா?
அண்ணா 30 கண்ணு மாடு இருக்குண்ணா, 20 சென மாடு இருக்குண்ணா.
சரிங்கண்ணே. 20 சென மாடு இருக்குது. சரிங்க, கண்ணு மாடெல்லாம் பால் கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
பால் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா. ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கூட நீங்கள் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே. என்ன சொல்றது, ரொம்ப பெருசாக பெரிய மாடெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு சின்ன மாடுனா போதும். அதே போல் பால் நல்லா கறக்கணும்னா இந்த மாதிரி மாடுகள் வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே.
ஆமாங்கண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா. அண்ணா போடி மாடுண்ணா, ஹச்சப்பு பியூர் ஹச்சப்ண்ணா, சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க. சரிங்கண்ணே. ஆ ஆ
போன ஈத்தில் 25 லிட்டருக்கு மேலே கறந்தாங்க தலை ஈத்தில்.
அடேங்கப்பா, தலையத்தில் 20 லிட்டருக்கு மேலே கறந்தாங்களா?
ஆமாங்கண்ணா.
கண்ணு பொறுத்தவங்க எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா ஒரு 20 நாள் இருக்குங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா. பண்ணைக்கு ஏற்ற மாடுங்க.
ஆ ஆ
பண்ணைக்கு தேவைன்னாலும் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ வணக்கம். ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம இப்போ தொடர்ந்து இரண்டாவது முறையாக நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களும் உங்களுக்கு பற்றி ஒரு சின்ன அறிமுகம்னா, உங்கள் பேர், நம்ம பண்ணையின் பெயர் என்ன, எங்கே இருக்குது அமைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியுமா?
அண்ணா VDK dairy ஃபார்ம்ண்ணா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்கா பூலாம்பட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ நம்மகிட்ட எத்தனை மாடு வந்து விற்பனைக்காக இருக்குண்ணே?
அண்ணா 50 மாடு இருக்குங்கண்ணா.
50 மாடு இருக்குது. நம்ம போன தடவை வந்து போன வாரம் வந்து வீடியோ எடுத்தோம். 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 50 மாடுகள் இப்போ லைனாக கட்டி இருந்துச்சு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஸோ இப்பயுமே 50 மாடுகள் வந்து இருக்குது. எப்பயுமே 50 மாடு வந்து விற்பனைக்காக இருக்கு இல்லைங்களா?
10 மாடு போச்சுனாலும் ஒரு நாள் விட்டு மறாத நாள் கொண்டாந்து இறக்கிடுவோங்கண்ணா.
ஆ சூப்பர் சூப்பருங்கண்ணே. சரிங்கண்ணா, இன்றைக்கி வந்து 50 மாடல் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. இதில் எத்தனை கண்ணு மாடு, எத்தனை சென மாடு அப்படின்னு பிரித்து சொல்ல முடியுமா?
அண்ணா 30 கண்ணு மாடு இருக்குண்ணா, 20 சென மாடு இருக்குண்ணா.
சரிங்கண்ணே. 20 சென மாடு இருக்குது. சரிங்க, கண்ணு மாடெல்லாம் நம்ம பால் கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
பால் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா. ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கூட நீங்கள் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆ
ஒரு தடவை வாங்குற மாடு நீங்கள் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்க எங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு நேரத்துக்கு 2 டைம் வந்து கறந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
சூப்பர் சூப்பருங்கண்ணே. விலை பட்ஜெட் நம்மகிட்ட எவ்வளோ இருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குங்கண்ணே?
ஆனால் ஒரு 55லேருந்துங்கண்ணா 1.25 வரைக்கும் இருக்குதுண்ணா.
ஆஹா, 1.25 வரைக்குமே இருக்குங்க. சரிங்க, எல்லாமே வந்து எவ்வளோ பால் கறக்கிற மாடுகள்ங்க?
ஆமாங்க. ஆனால் 20 to 30 வரைக்கும் கெப்பாசிட்டி உள்ள மாடுகளே நம்மகிட்ட இருக்குண்ணா.
கெப்பாசிட்டி உள்ள மாடுல இருக்குது. அதே போல் 10, 15 கூட இருக்குது இல்லைங்களா?
அந்த இது லோ பட்ஜெட் மாடுகளும் இருக்குதுண்ணா.
இருக்குது. அது நம்ம அதுக்கு தகுந்தால விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
விலையும் அதுமா கம்மியாக இருக்கும்.
அதிகமாக பால் கறக்கிற மாடு விலை கொஞ்சம் அதை அனுசரித்து அந்த மாட்டுக்கு ஏற்ற விலை அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
அப்படிதாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து மாடுகள் வந்து எந்தெந்த மாடுகள் வந்து நம்ம பார்க்கலாம், தனித்தனியாக பார்த்துலாமுங்கண்ணே.
ஆ தனித்தனியாக பார்த்துக்கலாம் வாங்க.
ஓகே அண்ணா, இப்போ கையில் இப்போ 2 கண்ணு மாடு பிடிச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இவங்க ரெண்டுமே கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா 2 கன்று போட்டு ஒரு 3 நாள் இருக்குங்கண்ணா.
3 நாள் இருக்குது. ஸோ என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
ஆமாம் அண்ணா 2 பேருமே காலங்கண்ணுங்கண்ணா.
காலை கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ கண்ணு போட்டு 3 நாள் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்குமே எவ்வளோ வந்து பால் கறந்துருக்குங்கண்ணே?
அண்ணா சீம்பாலே ரெண்டுமே பார்த்து பார்த்து கறந்துச்சுங்கண்ணா.
சீம்பாலுமே ரெண்டும் ஒரு நேரத்துக்கு வந்து 10 10 கறக்குதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ கறந்து பார்த்துட்டீங்க.
கறந்து பார்த்துட்டோங்கண்ணா.
சரிங்க, 30 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே?
ஆமாண்ணா.
ஆஹா, பல்லு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா 2 முளைப்பல்லுங்கண்ணா.
2 முளை பல்லுங்க. நல்லா சரியாக ஜம்முன்னு சரியான ஹைட் வெயிட் இல்லைங்களா?
பெரிய மாடுங்கண்ணா.
பெரிய மாடு.
இப்போ கண்ணு போட்டுருக்கிறது எத்தனை ஈத்துங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் நேற்றுங்க.
கண்ணு போட்டிருக்கிறது ரெண்டாம் ஏத்து.
ஆமாங்கண்ணா.
ஆஹா, சரிங்க சரிங்க. நாலு காமே நல்லா பால் வருது இல்லைங்களா?
4 காம் பால் வருண்ணா.
நல்லா சுத்தமாக இருக்கு இல்லைங்களாண்ணே?
சுத்தமாக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தங்கண்ணா.
நல்லா தீனிக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நல்லா சாப்பிடுவாங்களா?
தீனி தண்ணி எல்லாம் நல்லா ஃபுல்லாக சாப்பிடுவாங்க.
ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அதில் எந்த ஒரு குறையும் இருக்காதுண்ணா.
நம்ம அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே.
ஆ
இப்போ கையில் வந்து அடுத்த ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களை ரெண்டுமே கண்ணு மாடு தான் இல்லைங்களாண்ணே?
ரெண்டு பேருமே கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
அண்ணா 2 நாள் ஆச்சுங்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
அண்ணா இவங்க கருப்பு வந்து கெடேரி கண்ணுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
இது செம்பூத் காலங்கண்ணுங்கண்ணா.
இவங்க வந்து காலக்கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
நல்லா மடி சைஸ் வச்சிருக்காங்க, ரெட்டை மடி மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா 20 லிட்டர் கறப்பாங்கண்ணா.
20 லிட்டர் கறப்பாங்க ஒரு நாளைக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. அந்தாண்ட இருக்கவங்க கிடரி கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
இவங்க எவ்வளோ இப்போ பால் கறப்பாங்கண்ணே?
இவங்களும் 20 கறப்பாங்கண்ணா.
இவங்களும் 20 கறப்பாங்க. ஒன்றுக்கு ஒன்றும் சலிச்சதில்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
சளைச்சதே கிடையாதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா கொம்பு வச்ச மாடு, ஆஸ் கொம்பு.
ஆ சரிங்க. ரெண்டுமே ஒரே சைஸாக இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ரெண்டும் ஒரே சைஸு. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பெருசாக பெரிய மாடெல்லாம் வேண்டாம்ப்பா எனக்கு, சின்ன மாடுனா போதும். அதே போல் பால் நல்லா கறக்கணும்னா இந்த மாதிரி மாடுகள் வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே.
ஆமாங்கண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
ஆ சரிங்க சரிங்க
இவங்க 6 பல்லுண்ணா, ரெண்டா நீத்து.
சரிங்கண்ணே.
இவங்க 4 பல்லு தலையீத்து.
ஆ ஆ தலை ஏற்றுங்கண்ணே. சுழி சுத்தம் இல்லைங்களாண்ணே?
சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க சரிங்க, ஓகே. ஆனால் இப்போ நம்ம அடுத்ததாக வந்து இங்கே கட்டியிருக்கிற மாடு எல்லாமே சென மாடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
மொத்தம் இப்போ ஒரு 30 சென மாடுகள் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
அதில் 20 வந்து கண்ணு மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ சென மாடுகள் நம்மகிட்ட வந்து பல்லு எத்தனை பல்லு எத்தனை பல்லு வரைக்கும் இருக்குங்கண்ணே?
நான் 6 பல்லுலேருந்து முளைப்பல்லு வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சரிங்க. இப்போ முதல்ல இருக்கிற மாடு இவங்க வந்து இப்போ கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
ஆனால் இவங்க கண்ணு ஓடுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். எத்தனை பல்லுங்கண்ணே தெரியுங்களா?
ஆமாண்ணா. அண்ணா 6 பல்லுங்கண்ணா, ரெண்டா நீத்துங்கண்ணா.
6 பல்லு ரெண்டாம் மேத்து. செக் பண்ணிட்டீங்களா?
செக் பண்ணுறேங்கண்ணா.
சரிங்க. 6 பல்லு ரெண்டாம் மேத்து. கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இன்னொரு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
இன்னொரு ஒரு வாரம் ஆகும். கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா 30 லிட்டர் கறப்பாங்கண்ணா கேரண்டியாக.
30 லிட்டர் கறப்பாங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. அடுத்தா இருக்கிறவங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க
அண்ணா அவங்க ஒரு 26 கறப்பாங்கண்ணா.
26 கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா. முளைப்பல்லுங்கண்ணா.
முளைப்பல்லு.
சுழி சுத்தங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. கண்ணு ஓட்டா ரெண்டாம் நீத்துனா இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கும்ண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இவங்களும் முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
அடுத்ததுங்கண்ணே? சரிங்கண்ணே. ம் ம்
இவங்க கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகுண்ணா. இன்னும் மடி ஃபுல்லாக வைப்பாங்க.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்தா இருக்கிறவங்க?
இவங்க போடி டைப்புண்ணா.
சரிங்கண்ணே.
சுழி சுத்தம்ண்ணா.
ஆ ஆ 26 27 கலப்புறாங்க.
இவங்க ஒரு 26 27 கறப்பாங்கண்ணா.
சரி, முளைப்பல்லுங்க.
முளைப்பல்லுங்கண்ணா. இன்னும் இவங்க கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க? ஒரு வாரம் ஆகும். இந்த இடத்துல கட்டியிருக்க மாடெல்லாம் சென மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்போ இவங்க வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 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 வாரத்துலேருந்து ஒரு 20 நாள் ஆகும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் 20 லிட்டர்லேருந்து 30 லிட்டர் வரைக்கும் இந்த மாடு கறக்குண்ணா.
இங்கே கட்டிருக்க மாடு ஃபுல்லாக கறக்கு இருக்கும் சொல்கிறீங்களா?
கட்டுக்கு மாடு பூரா கறக்கும்ண்ணா.
20லேருந்து 30 லிட்டர் பால் கறக்கிற மாடுகள் இருக்குது.
30 லிட்டர் கறமா.
சரிங்க சரிங்க. அப்படியே மாடுகளை பார்த்துலாங்கண்ணா வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகலாம். எல்லாமே சுழி சுத்தம் தானே?
சுழி சுத்தங்கண்ணா.
எல்லாமே சுழி சுத்தமான மாடு தான். ஆனால் இப்போ இவங்களை பற்றி சொல்லுங்க, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா பல்லு சேர்ந்துக்குச்சிங்கண்ணா.
பல்லு சேர்ந்துடுச்சு. கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இன்னும் ஒரு 4 நாளில் போட்டுருங்கண்ணா.
கண்ணு போட்ட எத்தனை ஆதித்துங்கண்ணே?
அண்ணா 4ஆம் ஏற்றுங்கண்ணா.
நாலாம் மேத்து. அது எப்படி நாலாம் மேத்துன்னு சொல்கிறீங்க?
அண்ணா இப்போ பாலுக்காக வச்சு வாங்குறவங்க வாங்குவாங்கண்ணா.
இது ஆ ஆ
இப்போ அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும்.
ம் ம் சரிங்க.
அதுக்காக.
இப்போ நாலாம் மேத்துன்னு சொன்னால் யாராச்சும் வாங்குவாங்களா? ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தா மோஸ்ட்லி வந்து ரெண்டாம் மேத்து மூணாம் மேத்துன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாடு வந்து நாலாம் மேத்துன்னு சொல்கிறீங்க.
இது எப்படி சேல்ஸ் ஆகுமா எப்படிங்கண்ணே?
ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பாலுக்காக ஒரு 2 ஈத்து மட்டும் வச்சு வளர்த்திக்கிட்டா போதும் அப்படின்னு லோ பட்ஜெட்டுக்காக தேடி வராங்களா, அவங்களுக்காக இந்த மாதிரி மாடுங்கண்ணா.
ம் ம் ஆ ஆ சரிங்க சரிங்க. விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஆனால் பால் வந்து சலிச்சதில்லை இல்லையா? பால் நல்லா கறக்கும் இல்லைங்களா?
பால்லாம் நல்லா கறக்குங்கண்ணா.
ஆஹா. கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்க?
அண்ணா இன்னும் ஒரு 4 நாள் ஓட்டுங்க.
4 நாள் போட்டோம். கொஞ்சம் மாடு அவுக்க முடியுமா?
அவுத்துக்கலாங்க.
ஆஹா. சரியான மடி சைஸ் இல்லைங்களா? எவ்வளோ பால் கறக்குங்கண்ணே?
அண்ணா ஒரு 22 23 கறப்பாங்கண்ணா.
22 20 லிட்டருக்கு மேலே கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
நல்லா மடி வச்சுருக்காங்க. கொம்பு டைப் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
நெத்தியில் வெள்ளை இருக்குது, கொம்பு டைப்பு நல்லா.
நல்லா மாடு பெரிய மாடுங்கண்ணா.
ஆஹா. நல்லா பெரிய சைஸ் மாடு. சுழியெல்லாம் சுத்தானுங்கண்ணே.
சுழி சுத்தங்கண்ணா.
ம் ம். இப்போ அடுத்த ரெண்டு சவளம் மேடை பிடிச்சிருக்கீங்க. ரெண்டுமே ஒரே கலர் பேட்ச் இருக்காங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் ஈத்துங்கண்ணா.
ரெண்டுமே முளைப்பல்லு, ரெண்டுமே ரெண்டாம் ஏத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு 20 நாள் ஆகுமா?
அவ்வளோ இல்லைங்கண்ணா, ஒரு வாரத்துக்குள்ளே ஓட்டுருவாங்க.
ஒரு வாரத்தில் போட்டுருவாங்க. இன்னும் மடி வைக்கல, அதுக்காக கேட்குறீங்கண்ணே. சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
இன்னும் ஒரு வாரம் மாதிரி வச்சுருவாங்கண்ணா.
ஆ, கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ஒரு 17 18 கறப்பாங்கண்ணா ரெண்டு பேருமே.
17 18 ஒரு நாளைக்கு கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. சரிங்க சரிங்க. நல்லா வெயில் தாங்கி வருவாங்க. பாலோட ஃபேட்டஸ்னஸ் வந்து அதிகம் வரும் இல்லைங்களாண்ணே?
ஃபேட்டஸ் எல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ, ஃபேட்டஸ்னஸ் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
நல்லா கலர் பேட்ச், நல்லா மினு மின்னு இருக்காங்க. ஆஹா. இது இவங்க கொம்பு வச்ச மாடு, கொஞ்சம் நடுத்தரமாக இருக்கிற மாடு. எத்தனாவது ஈத்து சொன்னீங்க?
ரெண்டாம் ஈத்துங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து. ஏதாவது கரை ஏதாவது காலை நிற்கிறோமா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்கண்ணா.
கரைவுக்கெல்லாம் எதுவும் காலை நிற்க தேவையில்ல.
அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்கண்ணா.
ஆ, சுத்தமான மாடு தான் இல்லைங்களா? சூரியெல்லாம் சுத்தமான மாடு தான் இல்லைங்களா?
சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தங்கண்ணா.
ஆஹா. இப்போ அடுத்ததாக வந்து 3 மாடுகளை வந்து நல்லா சரியான கலர் பேட்ச் உள்ள மாடு பிடிச்சிருக்கீங்க, கிராஸ் பிரீடில். சரிங்க, இவங்களை பற்றி சொல்லுங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா மூணுமே முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் ஈத்துங்கண்ணா.
மூணுமே முளைப்பல்லுங்க. மூணுமே முளைப்பல்லுங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
மூணு சென மாடுங்கண்ணா.
கண்ணு மாடு சென மாடுங்களா? சென மாடுங்க. சரி, கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இது ஒரு வாரத்துக்குள்ளே ஓட்டுருங்கண்ணா மூணுமே.
ஒரு வாரத்துக்குள்ளே போட்டுரும். சரிங்க சரி. கண்ணு போட்டால் ஒவ்வொரு மாடு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா மூணுமே 20 லிட்டருக்கு மேலே கறப்பாங்கண்ணா.
ஒவ்வொரு மாடு 20 லிட்டருக்கு மேலே கறப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. வெள்ளை கொம்பு, நல்லா பேக் வெயிட் உள்ள மாடுங்க.
ஆஹா. சரி, கண்ணு போட்டால் எத்தனை இதுங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் ஈத்துங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து முளைப்பல்லு.
ஆமாங்கண்ணா.
சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு தான். சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே. ஆனால் இப்போ அடுத்த ஒரு ஹச்எஃப் வந்து கையில் பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா போடி மாடுண்ணா, ஹச்சப்பு பியூர் ஹச்சப்ண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே.
சுழி சுத்தங்கண்ணா.
ஆ ஆ.
போன ஈத்தில் 25 லிட்டருக்கு மேலே கறத்தாங்க தலை ஈத்தில்.
அடேங்க, இப்போ தலையத்தில் 20 லிட்டருக்கு மேலே கறந்தாங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இப்போ எவ்வளோ கறப்பான்னு எதிர்பார்க்குறீங்க?
இப்போ அதுக்கு அதிகமாக தானே கறக்கும். இது ரெண்டாம் ஈத்துங்கண்ணா, 6 பல்லுங்கண்ணா.
அதிகமாக தான் கறப்பாங்க. ஆஹா. 6 பல்லு. சரி, கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
அண்ணா ஒரு 10-15 நாளுக்குள்ளே ஓட்டுருவாங்கண்ணா.
10-15 நாளில் கண்ணு போட்டுருவாங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா. சரியான இடைவெளி இருக்காங்களா காம்பெல்லாம்?
காம்பெல்லாம் அருமையாக இருக்குங்கண்ணா.
ஆ, மடி சட்டம் நல்லா இருக்காங்களா?
மடிச்சட்டு அருமையாக இருக்குங்கண்ணா.
ஆஹா. சரிங்க சரிங்க.
குணமாக செக் பண்ணி மடி குச்சமாக தான் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிங்களா அப்படிங்க?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சார்.
காம்பெல்லாம் அருமையாக வேணுங்கண்ணா வாடு.
ம் ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே. இப்போ அடுத்த ரெண்டு ஹச்எஃப் மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க. ஹச்எஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சரியான கிராஸு, நல்லா பெரிய சைஸ் மாடு இல்லைங்களா? நல்லா பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டு சைஸாக இருக்காங்க.
ஆமாண்ணா, நல்லா.
அதே போல் இந்த தலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஜம்முன்னு நல்லா ப்ரீடு ஏற்ற மாதிரி இருக்காங்க. கொம்பு வச்ச மாடு, அளவான கொம்பு, பெரிய பெரிய கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, அளவான கொம்பு, நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்காங்க. சரி, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணா, எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே முளைப்பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே முளைப்பல்லுங்க.
ரெண்டாம் மீத்துங்கண்ணா.
ரெண்டாம் ஏத்து. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இன்னும் ஒரு 20 நாள் ஆகுங்கண்ணா.
20 நாள் ஆகும். கண்ணு போடுறது 20 நாள் ஆகும். ரெண்டுமே முளைப்பல்லு, கண்ணு போட்ட ரெண்டுமே ரெண்டாம் ஏத்து. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா 25 லிட்டருக்கு மேலே கறப்பாங்கண்ணா ரெண்டு.
ஒவ்வொரு மாடு 25 லிட்டருக்கு மேலே கறப்பாங்க சொல்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. கறவை கதை காலை நிற்கணுமா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்கண்ணா.
கறவை கதை காலை நிற்க தேவையில்ல.
வேண்டியது இல்லைங்கண்ணா.
சுழியெல்லாம் சுத்தங்களா எப்படிங்கண்ணே?
சுழி சுத்தங்கண்ணா. பேக் வெயிட் உள்ள மாடு, பிளாக் மெஜாரிட்டி அதிகம்,
ஆ ஆ சரிங்கண்ணே. நல்லா சரியான சைஸ் இல்லைங்களாண்ணே?
நல்லா சரியான ஹைட்டுண்ணா. நானே 6 அடி ஹைட்டு, எனக்கும் மேலே தான் இருக்கும் மாடுங்க.
ஆ ஆ ம் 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 சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா இப்போ கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா ரெண்டு முளைப்பல்லுங்கண்ணா.
ரெண்டு முளைப்பல்லுங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டு கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து.
ரெண்டாம் ஏத்துங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா இன்னும் ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
ஒரு வாரம் இருக்குது. சரிங்க சரி. கண்ணு போட்டால் ரெண்டு மாடு எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா 20 லிட்டர் கறப்பாங்கண்ணா.
20 லிட்டர் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. 20 லிட்டர் கறப்பாங்க. ஒவ்வொரு மாடு வந்து 20 லிட்டர் கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. ரெண்டுமே முளைப்பல்லு இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா. முளைப்பல்லுங்கண்ணா. ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்க. சுழி சுத்தம் இல்லைங்களா?
சுழி சுத்தங்கண்ணா.
சரி. கொம்பு வச்சு மாடு இருக்கிறதுனால ஏதாவது பாய்ச்சலோ அல்லது மடி கூச்சமோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
ஆஹா. சரிங்க சார்.
இது போடி டைப்புங்கண்ணா, செம்பூத்துங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க. அண்ணா இப்போ கையில் அடுத்த 3 மாடல் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லிட்டுங்கண்ணே.
அண்ணா மூணுமே ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
சரிங்க சரிங்க
முளைப்பல்லுங்கண்ணா. ஹச்சப் கிராஸுங்கண்ணா.
சரிங்க. கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா ஒரு 20 நாள் இருக்குங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா. பண்ணைக்கு ஏற்ற மாடுங்க.
ஆ ஆ
பண்ணைக்கு தேவைன்னாலும் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணா. மூணுமே வந்து சுழி சுத்தமான மாடுங்க.
ஆமாங்கண்ணா.
ஒவ்வொரு மாடு வந்து 25 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
மூணுமே வந்து ரெண்டாம் ஏத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. மூணுமே ரெண்டாம் ஏத்துங்கண்ணா. ஹச்சப் கிராஸுங்கண்ணா.
ஆ ஆ
பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிற மாடு. சுழி சுத்தம், முளைப்பல்லுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. கறவைக்கு எதுவும் காலம் நிற்கணுமா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்கண்ணா. பண்ணைக்கு தேவைன்னா வந்து நம்மகிட்ட எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டாம் ஏத்துனா முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
கண்ணு போட்டு 1 மணி நேரம் தானே ஆகுது.
கண்ணு போட்டு ஒரு மணி நேரம் தான் ஆகுதுங்க.
1 மணி நேரம் தானே ஆகுது.
ஆஹா.
பண்ணைக்கு ஏற்ற மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
30 லிட்டர் கறப்பாங்கண்ணா கேரண்டியாக.
30 லிட்டர் கறப்பாங்க. கண்ணு போட்டுறது எத்தனை ஏற்றுங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் ஏத்துங்கண்ணா.
ரெண்டாம் ஏற்று 30 லிட்டர் பால் கறப்பாங்க. கண்ணு போட்டு ஒரு மணி நேரம் தான் ஆகுது.
1 மணி நேரம் தானே ஆகுது.
இன்னும் சக்கையெல்லாம் போடல இல்லைங்களா?
இன்னும் போடலைங்கண்ணா.
சரிங்க. அடுத்தா இருக்கிறவங்க?
இவங்களும் ரெண்டாம் ஏத்துனா முளைப்பல்லுங்கண்ணா. பண்ணைக்கு ஏற்ற மாடு, பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடு, பேக் வெயிட் உள்ள மாடு, சுழி சுத்தம்ங்கண்ணா.
சரிங்க. ஆ ஆ ம் ம் நேற்று நைட் கண்ணு போட்டாங்க.
நேற்று நைட்டு தான் கண்ணு போட்டாங்க. இவங்க 30 லிட்டர் கறப்பாங்கண்ணா கேரண்டியாக.
சரிங்க சரிங்கண்ணே. நல்லா ரெண்டுமே வந்து சரியான ஒரு ஹைட் இல்லைங்களா?
நல்லா சரியான ஹைட்டான மாடுங்கண்ணா.
ஆ
என் ஹைட் இருப்பாங்க, என்னை விட ஹைட்டாகவே இருப்பாங்க.
அதிகமாக பிளாக் இருக்கிற மாடு இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. என்ன கண்ணு போட்டிருக்காங்க ரெண்டுமே?
அண்ணா காலங்கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே காலை கண்ணு போட்டிருக்காங்களா?
ரெண்டுமே காலங்கண்ணுங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ அடுத்தா வந்து ரெண்டு மாடை வந்து சரியான மடி செட்டு உள்ள மாடாக பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றியும் சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா ரெண்டுமே முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் மீத்துங்கண்ணா.
சரிங்க
இது பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக உள்ள மாடுங்கண்ணா.
சரிங்க. இவங்க வந்து மடியில் வெள்ளை இருக்காங்க, அந்த நெத்தியில் வெள்ளை இருக்காங்க. இன்னொரு மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் மெத்து இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ரெண்டுமே 24 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
24 லிட்டருக்கு வந்து மேலே தான் கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
கண்ணு போட்டது ரெண்டாம் மெத்து.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இவங்க சுழி சுத்தங்கண்ணா.
சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களாண்ணே?
இவங்க இப்போ தான் கன்று போட்டாங்க, மாசெல்லாம் போட்டாங்க.
ம் ம் சரிங்கண்ணே.
இவங்க நேற்று நைட்டு கன்று போட்டாங்க.
அண்ணா இப்போ அடுத்தா வந்து ரெண்டு மாடு வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா ரெண்டுமே நல்ல போடி டைப்புங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டாம் மீத்துங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே.
ரெண்டுமே கெடேரி கண்ணுங்கண்ணா, சுழி சுத்தங்கண்ணா.
ஆஹா
இவங்க நேற்று நைட்டு போய் இன்னைக்கு காலைல போட்டதுங்கண்ணா. இது நேற்று நைட்டு போட்டாங்கண்ணா.
சரிங்கண்ணே. ரெண்டுமே கண்ணு மாடு தான். ரெண்டுமே கடை கண்ணு தான் போட்டிருக்காங்களா?
ரெண்டுமே கெடேரி கண்ணுங்கண்ணா.
சரி, எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ரெண்டு 25 26க்கு மேலே கறப்பாங்கண்ணா.
ஆஹா சரிங்க சரிங்க. ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு தான் இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா.
கறவைக்கு ஏதாவது காலை நிற்கணுமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டியது இல்லைங்கண்ணா.
எதுவும் வேண்டியதில்லை. சரிங்க சரிங்க. ஆனால் இப்போது இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து மடி வந்து ஒரு மாதிரி இருக்குங்க. என்ன காரணம் என்னன்னு சொல்லிட்டுங்களேன்.
அண்ணா அது சொரவிங்கண்ணா ஒன் சைடாக படுத்து இருந்த காரணம்ண்ணா.
ஒரு சைடாக படுத்துருந்தாலும் இப்படி இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. நம்ம கறந்து பார்த்தா எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நீங்கள் இங்கே வந்து கறந்து பார்த்தா எடுத்துக்கலாண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
சீம்பால் கூட இன்னும் மாறல வருங்க.
சீமால் இன்னும் மாறல. சரிங்க சரிங்க. கறந்து பார்த்தா எடுத்துக்கலாம்.
கறந்து பார்த்தா எடுத்துக்கலாண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்க. அண்ணா இப்போ அடுத்தா வந்து கையில் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க தலைச்சான்னா 6 பல்லுங்கண்ணா.
எந்த மாடு தலையுதுங்க?
இதுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
தலைச்சானா 6 பல்லுங்கண்ணா.
ஆஹா
ரெண்டு பால் 23 லிட்டருக்கு மேலே தான் நான் கறப்பாங்க. சுழி தாயத்துங்கண்ணா.
தலையத்து சொல்கிறீங்களா? சரிங்கண்ணே சரிங்க.
சுழி சுத்தங்கண்ணா.
அடுத்தா இருக்கிறவங்க இவங்க?
இவங்க ரெண்டாம் ஈத்துங்கண்ணா.
சரிங்க
சுழி சுத்தங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே. முளைப்பல்லு.
இவங்களும் 20 லிட்டருக்கு மேலே கறப்பாங்கண்ணா.
சரிங்க. ரெண்டுமே கண்ணு மாடு தான் இல்லைங்களாண்ணே?
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
இவங்க காலங்கண்ணு, இவங்க கெடேரி கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்க. நம்ம 4 காம செக் பண்ணிட்டீங்களா? சரியா?
4 காம் செக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்க. இப்போ கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
கண்ணு போட்டு ஒரு 3 நாள் தாங்கண்ணா ஆகுது.
சரிங்க. எல்லாமே 4 காம்லேயே நல்லா பால் வருது. பாலுமே நீங்கள் சொல்கிற பால் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 20 லிட்டராச்சும் பால் கறக்குதுங்களா?
20 லிட்டர் பால் கறக்குறாங்கண்ணா. இப்போது இன்னும் 3 நாள் ஆகும், இன்னும் ஜாஸ்தி ஆகுங்கண்ணா போக போக.
3 நாள் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. போக போக ஜாஸ்தி ஆகும்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அப்படியே கொஞ்சம் ஓட்டி காட்டுங்கண்ணே. 4 காமே சுத்தமாக இருக்காங்க.
4 காம் சுத்தமாக இருக்காங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
நீங்கள் சந்தேகமாக இருந்தால் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணே. சூப்பர் சூப்பருங்க.